இந்த வீடியோவை வழங்குவோர் ஹோம் மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் அடங்கமறு டிசம்பர் 21 முதல்.
திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால் தொடர்பில் பல சர்ச்சைகள் இருக்கிறதா கூறி திரைப்பட தயாரிப்பாளர் சங்க உறுப்பினர்கள் சிலர் டி நகர்ல இருக்கிற தயாரிப்பாளர் சங்க கட்டிடத்திற்கு கடந்த 19ஆம் தேதி பூட்டு போட்டு போராட்டம் நடத்தினாங்க. இந்த சம்பவத்துக்கு தன்னோட எதிர்ப்பை பகிரங்கமாவே ரொம்ப கோபமா தெரிவிச்சிருந்தாரு விஷால். தங்களோட எதிர்ப்புகளை பதிவு செய்திருந்தாங்க. இதனால நேற்றைய தினம் டி நகர்ல இருக்கிற தயாரிப்பாளர் சங்க கட்டிடத்துக்கு முன்னால பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டுச்சு. பூட்டி சென்ற அந்த தயாரிப்பாளர் சங்க கட்டிடத்தோட பூட்டை உடைச்சே தேர்வன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா இருந்தாரு நடிகர் விஷால். அதுக்கு பிறகு அவர் சென்னையில அண்ணா சாலையில இருக்கிற மற்றொரு சங்க கட்டிடத்துல தன்னோட ஆதரவாளர்களோட ஆலோசனை நடத்தி வந்தாரு. இந்த நிலையில தயாரிப்பாளர் சங்கத்துல விஷாலுக்கு எதிராக குரல் எழுப்பிட்டு வர 150க்கு மேற்பட்ட பாரதி ராஜா உள்ளிட்ட பலரும் முதலமைச்சரை நேரில் போய் சந்திச்சாங்க. இந்த நிலையில தான் அரசு ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்கு. டி நகர்ல இருக்கிற தயாரிப்பாளர் சங்க கட்டிடத்துக்கு சீல் வைக்க அரசு உத்தரவிட்டிருக்கு. இப்போ கட்டிடமும் மூடி சீல் வைக்கப்பட்டிருக்கு. விஷாலும் விஷாலுக்கு எதிராக குரல் கொடுக்கிற இரண்டு தரப்புமே சமாதானம் அடைஞ்ச பிறகுதான் கட்டிடம் திறக்கப்படும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இதனால விஷால் உட்பட தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகள் பலரும் அதிர்ச்சியில உறைஞ்சிருக்காங்க.
ரவி சார் என்ன மாதிரி இருப்பார்? செட்டில் எப்படி பிஹேவ் பண்ணுவார், எப்படி நடிப்பார்? அவர் தமிழில் சொல்லணும்.
Arre!
Who is the most fitness hero in Indian cinema?
I'm not stupid.
Ba-dum, ba-dum, bum, ba-dum. Ba-dum, ba-dum, bum, ba-dum.